திருப்பத்தூரில் பலத்த காற்று இடி மின்னலுடன் கொட்டி தீர்த்த கனமழை, பொதுமக்கள் மகிழ்ச்சி. பொதுவாக ஆடி மாதம் காற்று வீசும். ஆனால் பருவநிலை மாற்றத்தால் தற்பொழுது கோடை வெயில் கடுமையாக சுட்டெரித்து பொதுமக்களை வாட்டி வந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று வெப்பச்சலனம் காரணமாக பலத்த காற்றுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. சித்திரை மாத அக்கினி நட்சத்திர வெப்பத்தை போல் கடுமையான வெப்பம் மக்களை வாட்டி வந்த நிலையில் திடீரென பலத்த காற்று இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த மூன்று மாதங்களுக்கு மேல் கடும் வெப்பமான சூழ்நிலையில் தவித்து வந்த பொதுமக்கள் இம்மழையின் வருகையினால் குளிர்ந்த சீதோசன நிலை பெற்று மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.